அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ட்ரீ வரையத்தை பற்றி, நம்ம மரம் வரையத்தை பற்றி ஒரு சின்ன வீடியோ தான் பாருங்கள். நிறைய பேர் நம்ம நம்ம மரம்லாம் வரைவோம். அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிரமமாக இருக்குதுன்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தை வந்து நம்ம ஒரு ஒரு ப்ரௌனு ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ப்ரௌனை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு அதுக்கப்புறம் அது லைட் அண்ட் டார்க்கெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அதை சிம்பிளாக பண்ணுற பாருங்கள். ட்ரீயை பொறுத்தளவுக்கு நம்ம சிம்பிளாக நம்ம எல்லாமே ஈஸியாக பண்ணுற, ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி ஒரு ட்ரீ ஒன்று வரைகிற பாருங்க. இவன் ட்ரீ வரைகிறதுல, மரம் வரைகிறதுல பற்றி மரம் நிறைய மெத்தட் இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக எப்படி பண்ணலாம், ஒரு சிம்பிளாக ஒரு வாலில் வால் ஆர்ட்டில் இல்லை ஒரு சார்ட் ஒர்க்கு, எந்த ஒர்க்கு பண்ணாலும் சரி இந்த ஃப மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா painting art design house painting structure பட்டி வால் பட்டி வால் design இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சு ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ரௌன் ஒன்று போட்டு அதனோட லைட்டிங் ஒன்று பண்ணோம். ஏன்னா மரன்றது வந்து ஏதாவது ஒரு ஒரு லைட்டிங் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு லைட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஒன்று, இது ரெண்டு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ண ஒரு மூணே கலர் வச்சு பண்ணிங்களாலே உங்களுக்கு ட்ரீ பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது, இந்த ட்ரீ பண்ணும்போது நீங்கள் வந்து எப்படி பண்ணுறீங்க, ஈஸியான மெத்தடு சொல்லுங்கள், அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. இது நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வால் ஆர்ட்டில் நம்ம பண்ணுறது எல்லாமே வா வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான். நீங்கள் ஏன் வாட்டர் பேஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. வாட்டர் பேஸில் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு. ஏன்னா சீக்கிரமாக குயிக்காக ட்ரை ஆகும், நம்ம அடுத்தடுத்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எனாமல் பேஸில் பண்ணிங்கன்னா அது வந்து லேட் ஆகும். எனாமல் பேஸை பொறுத்தளவுக்கு அது ஒன் டே காயும், காயறதுக்கு ஒன் டே ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு கோடு பண்ணிட்டு அப்புறம் சைனுக்கு செகண்ட் கோடு, அப்புறம் கடைசியாக ஃபைனல் ஃபைனல் ஒரு கோடு பண்ணணும். நீங்கள் இதெல்லாம் பண்ணும் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒர்க்கு ஒரு நாளில் முடிய வேண்டிய ஒர்க்கு உங்களுக்கு வந்து ஒரு மூணு நாளாவது கண்டிப்பாக மூணு நாளாவது ஆகிடும். அதனால தான் இப்போ இப்போ ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லாம் ஃபாஸ்ட்டாக ஒர்க்கு குயிக்காக முடிக்குன்னு நினைப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் வாட்டர் பேஸில் பண்ணிக்க. வாட்டர் பேஸில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது எத்தனை லேயர் பண்ணணும்? கண்டிப்பாக ரெண்டு லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஒரு செகண்ட் லேயர் பண்ணணும். இது நம்ம அந்த ஒரு ட்ரீ மரம் மரம் வரைகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டார்க்கு லைட்டு மிடில்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு கலரில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்படி பண்ணும்போது என்னாகுன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி த்ரீ டி மாடலே தெரியும். ஒரிஜினல் லீஃப் எப்படி இருக்குமோ அதே எஃபெக்ட்லேயே இருக்கும். அந்த மாதிரி பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். நம்ம சேனலில் பெயிண்டிங் art design இது மட்டும் தான் போட்டுருக்குறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் புரியும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வீடியோ நம்ம ஒரு விஷயம் என்னென்ன பண்ணின்னு இருக்கிறன்ற விஷயமே புரியாது. ஏன்னா நீங்கள் பயன்பெறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போடுறோம். அதெல்லாம் நீங்கள் வீடியோ எப்பவுமே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது நம்ம ஒரு ஃபஸ்ட்டு லேயர் போடுறோம். இது வந்து ஹைட்டில் இருக்குது. இந்த வாழை பொறுத்தளவு ஹைட்டில் இருக்குது. அதெல்லாம் சரியாக நம்ம கலர் மிக்ஸ் பண்ணுறதை பற்றி நம்மளால் போட முடியல. இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு லைட்டு டார்க்கு மிடில் ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு டார்க்கு போட்ட மெத்தட்லேயே நீங்கள் அடுத்தடுத்த கலர் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃபைனல் ஸ்டேஜ் எல்லாமே முடிஞ்சிச்சு. இந்த ட்ரீ எதுக்கு வந்தீங்கன்னா, ஒரு கோயில் பெயிண்டிங் பண்ணும்போது சின்னதாக ஒரு ட்ரீ ஒன்று இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பிளான் பண்ணோம். அதனால் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு ட்ரீ ஒன்று போட்டோம். இது மரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய மெத்தடில் பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. இது நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிற மெத்தடு. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மறக்காம நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.